Hi friends, welcome to Sujithra kitchen. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, மளிகை பொருட்கள் லிஸ்ட்டு போட்டு எப்படி வாங்கலாம் அப்படின்ற வீடியோ தாங்க பார்க்க போகிறோம். இந்த மளிகை பொருள் வந்து எப்போதுமே தினசரி நம்மளுடைய வாழ்க்கைக்கு தேவையான பொருட்கள் தான் இது. ஏன்னா இது இருந்தால் மட்டும்தான் நமக்கு வந்து சமைக்க முடியும். அதுக்கேற்ற மாதிரி வந்து ஒரு ஒரு செலவுகள் வந்து எப்படி மிச்சம் பண்ணலாம், எப்படி ப செய்யலாம் அப்படின்றதெல்லாம் பார்க்கலாம் வாங்க இந்த வீடியோவில். நான் வந்து ரெகுலராகவே வந்து மந்த்லி மந்த்லி வந்து எப்படி மளிகை பொருட்கள் லிஸ்ட்டு நான் எழுதுகிறேன், நான் எப்படி வாங்கி பணம் மிச்சம் பண்ணுறேன் அப்படின்றத தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த மாதிரி வந்து நீங்கள் வந்து லிஸ்ட்டு எழுதிட்டு போயிட்டு நீங்கள் வாங்குனீங்க அப்படின்னா உங்களுக்குமே வந்து ஒரு சில பொருட்களில் வந்து பணங்கள் மிச்சம் பண்ண முடியும். அந்த பணத்தை வச்சு கூட நீங்கள் வந்து கோல்டுலேயோ இல்லை வேறு எதையாவது கூட வாங்கி உங்களுக்கு சேமிச்சிக்க வைக்க முடியும். இன்றைக்கி வாங்க, நான் மந்த்லி மந்த்லி வாங்குகிற லிஸ்ட்டு வந்து நான் எப்படி வாங்குகிறேன் அப்படின்றத உங்களோட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா மல்லிகை பொருட்கள் லிஸ்ட் இது. அரிசி வகைகள், அரிசி வகைகள்னாவே வந்து நமக்கு மெயினாக வந்து வர்றதே வந்து சாப்பாட்டு அரிசி, பச்சரிசி. சாப்பாட்டு அரிசி வந்து நான் எத்தனை கிலோ வாங்குவேன் அப்படின்னா பத்து கிலோ வந்து வாங்குவேங்க. எதுக்காக பத்து கிலோ வாங்குவேன் அப்படின்னா, ஒரு மூட்டை வாங்கிட்டோம் அப்படின்னா அதில் பூச்சி வச்சிரும், கெட்டு போயிடும் சீக்கிரமாக. அதனால வந்து பத்து பத்து கிலோ வாங்கிட்டோம் அப்படின்னா நமக்கு எப்பொழுதுமே வந்து ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். பத்து கிலோ வந்து நான் சாப்பாட்டு அரிசி வாங்கிப்பேன். பச்சரிசி வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரேஷன் கடையில் வாங்குறதுனால இதில் எனக்கு கொஞ்சம் பணம் வந்து மீதி ஆகுங்க. ஏன்னா வந்து இதை வந்து நான் டிபார்ட்மெண்ட் ஸ்டோருக்கோ இல்லை நம்ம மளிகை பொருள் வாங்குற இடத்துக்கு போகாமல் நம்ம வந்து இது ரேஷன் கடையில் வாங்கிட்டோம் அப்படின்னா இதில் வந்து எனக்கு வந்து மிச்சமாகும். அதனால தான் இங்கே ரேஷன் கடைன்னு போட்டிருக்கேன். அதுக்கு அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா பாஸ்மதி ரைஸ். பாஸ்மதி ரைஸ் வந்து எதுக்கு வாங்குகிறோம் அப்படின்னா, எப்போ வீக்லி ஒன்ஸு வந்து பிரியாணி பண்ணுவோம். எப்பயாவது சம்டைம்ஸில் பிரியாணி பண்ணணும் அப்படின்னா பாஸ்மதி ரைஸ் வேணும். நான் வந்து ஒரு அஞ்சு கிலோ பேக்காகவே வந்து வாங்கிட்டு வந்து வச்சுக்கிட்டோம் அப்படின்னா கொஞ்சம் அதிகமாக வாங்கிட்டோம்னா லாபமாக இருக்கும். அதனால வந்து பாஸ்மதி ரைஸு நான் போட்டிருக்கேன். நான் அஞ்சு கிலோ வாங்குவேன். இட்லி அரிசியும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரேஷன் கடையில் இருக்கிற அந்த அரிசியை தாங்க வந்து இட்லிக்கு வந்து நான் யூஸ் பண்ணிப்பேன். இட்லி மாவு வந்து அரைக்கிறதுக்கு நான் யூஸ் பண்ணிப்பேன். கடையில் வாங்குறத விட இந்த ரேஷன் கடையில் வாங்குகிற அரிசியில் நம்ம வந்து இட்லிக்கு ஊற வைக்கும் பொழுது அவ்வளோ நல்லா உபரியாக வந்து சூப்பராக இட்லி வரும். அதனால் அந்த அது வந்து நான் ரேஷன் கடையில் இருக்கிற அரிசியை நான் வாங்கிப்பேங்க. அதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்க அப்படின்னா சாமை, குதிரைவாலி, கம்பு, இதில் ஏதாவது ஒரு பொருள் தான் நான் வாங்குவேன். இது இது மூணுமே வாங்குகிறேன் அப்படின்னா கிடையவே கிடையாது. இதில் ஏதாவது ஒரு பொருள் வந்து அந்த நேர அந்த நேரத்துக்கு எங்களுக்கு எப்போ தேவையோ அது மாதிரி நான் வாங்கி வச்சுப்பேன். இதுவும் வந்து கெட்டு போயிடும் இல்லையா, பூச்சி வச்சிரும் அப்படின்றதுனால இதுவுமே வந்து கம்மியான அளவாக தான் நான் வாங்கிப்பேன். எப்படியோ வந்து ஒரு அரை கிலோ ஒரு கிலோ இருக்கிற மாதிரி தான் வாங்கி வச்சுப்பேன். அதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்க அப்படின்னா பருப்பு வகைகள். பருப்பு வகைகளில் வந்து எப்படி வாங்கலாம் அப்படின்னா, துவரம் பருப்பு துவரம் பருப்புமே வந்து ரேஷன் கடையில் வாங்கிட்டோம் அப்படின்னா இதுலேயுமே வந்து நம்ம பணத்தை வந்து மீதிப்படுத்தலாம். அதனால வந்து துவரம் பருப்பு வந்து கடையில் வந்து ஒரு கால் கிலோவோ ரேஷனில் போடுற இப்போ துவரம் பருப்பு, ஏன்னா அதுவுமே வந்து சாம்பார் வச்சோம்னா சூப்பராக இருக்கும். ரெண்டுமே கலந்து வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு மூணு மாதத்துக்கு வரும். அதனால வந்து துவரம் பருப்பு ரேஷன் கடையில் நான் வாங்கிப்பேங்க. கடலை பருப்பு வந்து பார்த்திங்க அப்படின்னா இது கரெக்டாக வந்து ஒரு அரை கிலோ தான் வாங்குவேன். ஏன்னா நமக்கு தாளிப்புக்கு, சட்னி அரைக்கிறதுக்கு, இல்லை வந்து ஏதாவது குருமா வச்சோம் அப்படின்னா அரைச்சி ஊற்றுறதுக்கெல்லாம் தேவைப்படும் இல்லையா? அதனால வந்து ஒரு அரை கிலோ பேக் வாங்கி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா அதுவே ஒரு மூணு மாதத்துக்கு எனக்கு வருங்க. அதனால வந்து கடலை பருப்பு வந்து ஒரு ஆஃப் கேஜி வாங்கிப்பேன். பாசிப்பருப்பு பாசிப்பருப்புமே வந்து சாம்பார் வைக்கிறதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். பருப்பு இது வந்து பார்த்திங்கன்னா பொங்கல் செய்கிறதுக்கோ இல்லை வேறு ஏதாவது டிஷ்ஷு செய்கிறதுக்கெல்லாம் கூட யூஸ் பண்ணிக்கலாம். அதனால இது வந்து ஒரு கிலோ பேக்கெட் வாங்கி வச்சுப்பேன். எப்பொழுதுமே எங்களுக்கு தேவைப்படும் அப்படின்றதுனால பாசிப்பருப்பு வாங்கி வச்சுப்பேன். உளுந்த பருப்பு கூட பார்த்திங்க அப்படின்னா இதுவுமே ரேஷன் கடையிலேருந்து வாங்கிப்பேங்க. பெரும்பாலும் வந்து ரேஷன் கடையிலேருந்து வாங்கிப்பேன். ரேஷன் கடையில் வாங்குறது வந்து ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். உபரி சூப்பராக கிடைக்குங்க. வெள்ளை உளுந்து வந்து நான் வந்து ரேஷன் கடையில் வாங்குறதுனால இதுலேயுமே என்னால் வந்து அமௌண்ட்டை மீதிப்படுத்த முடியுது. பயிர் வகைகள் பயிர் வகையில் என்னென்னலாம் நான் வாங்குவேன் அப்படின்னா பச்சை பயிர் வாங்குவேன். பச்சை பயிர் எதுக்காக வாங்குறேன் அப்படின்னா பச்சை பயிறு தோசை செய்வோம். வீக்லி ஒன்ஸு வந்து பச்சை பயிர் தோசைக்காக வந்து இந்த பச்சை பயிர் வாங்குவேன். அது இல்லாத மட்டும் பார்த்திங்க அப்படின்னா இந்த பயிர் வந்து ஊற அதாவது வந்து ஊற வச்சு வேக வச்சு கூட நம்ம சீனியெல்லாம் போட்டு கூட குழந்தைங்களுக்கு வந்து ஸ்நாக்ஸாக கூட கொடுக்கலாம். ரொம்ப ரொம்ப ஹெல்த்தி. அதனால வந்து பச்சை பயிர் வந்து எப்பயும் வந்து ஒரு கிலோ வாங்கிப்பேங்க. ஏன்னா இது வந்து கெட்டு போகாது, சீக்கிரம் எங்கள் வீட்டில் தீந்துரும்ன்றதுனால ஒன் கேஜே வந்து நான் வாங்கிப்பேன். நிலக்கடலை வந்து பார்த்திங்க அப்படின்னா இதெல்லாம் எங்கே வாங்குறேன் அப்படின்றது லாஸ்ட்டில் உங்களுக்கு டீட்டெயில்ஸ் நான் சொல்கிறேன். நிலக்கடலை பருப்பு வந்து பார்த்திங்க அப்படின்னா இதுவுமே வந்து ஒரு ஒரு கிலோ இல்லைன்னா வந்து அரை கிலோ அப்படி தாங்க வாங்குவேன். எனக்கு இருந்துச்சு அப்படின்னா அரை கிலோ வாங்கிப்பேன், இல்லை அப்படின்னா ஒரு கிலோ பேக்கெட்டு வாங்கிப்பேன். பொட்டுக்கடலை பொட்டுக்கடலை கண்டிப்பாக நம்மளுக்கு வந்து சட்னி அரைக்கிறதுக்கோ நம்ம வந்து எல்லாத்துக்குமே தேவைப்படும். அதனால பொட்டுக்கடலையுமே வந்து இப்போ இதெல்லாமே வந்து கம்மி கம்மியாக நம்ம வாங்கிட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து லாபம் வராது. ஒரு கிலோ ஒரு கிலோ வாங்கிட்டோம் அப்படின்னா அதில் வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்கிறதுனால இது வந்து மூணு மாதம் நாலு மாதத்துக்கு கூட வச்சுக்கலாம். அந்த மாதிரி நான் வந்து பொட்டுக்கடலையும் வாங்கி வச்சுப்பேன். கொண்டைக்கடலை கொண்டைக்கடலையுமே வந்து நம்மளுக்கு வந்து சுண்டல் வைக்கிறதுக்கு இல்லைன்னா வந்து பார்த்திங்க அப்படின்னா குருமா செய்கிறதுக்கெல்லாம் கூட யூஸ் பண்ணலாம். அதுக்காக வந்து கொண்டைக்கடலை வந்து இது கா ஒரு கால் கிலோ அரை கிலோ தாங்க வாங்கிப்பேன். சோயா சோயாவும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கால் கிலோ பேக்கெட்டு தான் வாங்கிப்பேன். ராஜ்மா இது எல்லாமே வந்து கம்மி குவான்டிட்டிலே நான் வாங்கிப்பேன். பச்சை பட்டாணி கூட இது இப்போ உழவர் சந்தை போகும்பொழுது அங்கே வந்து அந்த பச்சை பட்டாணியோடைய இது விற்றுச்சி அப்படின்னா அந்த விதையிலேருந்து எடுக்கலாம் இல்லைங்களா, அந்த பயிர் அந்த பயிர் எடுத்துகிட்டு வந்து கூட நான் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுப்பேன். அதனால் வந்து பச்சை பட்டாணி குருமாக்கு தேவைப்படுன்றதுனால நான் என்னோடய லிஸ்ட்டில் அதையும் சேர்த்துருக்கேன். இங்கே பார்த்தீங்க அப்படின்னா டிஃபன் ஐட்டம்ஸ் டிஃபன் ஐட்டம்ஸ்லாம் வந்து என்னென்னலாம் நம்ம ஒரு நாளைக்கு என்னென்ன டிஃபன் சாப்பிட்றோம் அப்படின்றது ஏற்ற மாதிரி வந்து லிஸ்ட்டு போட்டுக்குங்க. கண்டிப்பாக வந்து இது புதுசாக வந்து ஒரு குடும்பத்தை ரன் பண்ணுறவங்களுக்கு இந்த லிஸ்ட் எல்லாமே வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுக்காக தான் இந்த வீடியோவை நான் போஸ்ட் பண்ணுறேன். இதில் நிறைய பட்ஜெட்டும் நம்ம வந்து போட்டுக்கலாம், நம்ம பணமும் மீதிப்படுத்திக்கலாம். எப்பொழுதுமே வந்து எங்கள் வீட்டில் வந்து கோதுமை மாவு தேவைப்படுங்க. எதுக்கு அப்படின்னா சப்பாத்தி அதிகமாக போடுவோம், பூரி வந்து அதிகமாக நாங்கள் சாப்பிட மாட்டோம். அது வந்து ஆயிலில் இருக்கிறதுனால பூரி அவ்வளோ எடுத்துக்க மாட்டோம். ஆனால் சப்பாத்தி நாங்கள் வந்து அதிகமாக பண்ணுவோம். அதுக்கு அடுத்தது வந்து இதில் நான் ஸ்நாக்ஸ் வந்து நிறைய செய்வேன் கோதுமை மாவில். அதனால் வந்து இது அஞ்சு கிலோ பேக்கெட்டு வந்து நான் எப்பொழுதுமே வந்து ஸ்டாக்கில் வாங்கி வச்சுப்பேன். இதுவுமே நம்ம பூச்சி இல்லாமல் இருக்கணும் அப்படின்னா நம்ம வந்து அதை கரெக்டாக வந்து பராமரித்து காலி பண்ணிடணும். அப்படின்னா நமக்கு பூச்சி வராது. இதுவுமே வந்து அந்த மாதிரி தான் கோதுமை மாவும் அஞ்சு கிலோ வாங்கி வச்சுப்பேன். அப்புறம் ஒரு ஒரு நாளைக்கு என்ன டிஃபன் பண்ணணும் அப்படின்னும் போது ரவா, சேமியா, அரிசி மாவு இதெல்லாம் வந்து நமக்கு தேவைப்படும். ரவா வந்து பார்த்திங்க அப்படின்னா எப்பொழுதுமே எங்கள் வீட்டில் வந்து உப்புமா வந்து நிறைய பேருக்கு பிடிக்காது. மூணு பேருக்குள்ள ஒரு லிஸ்ட் ஐட்டம்ஸை தான் நான் இதை நான் சொல்லியிருக்கேன். ஒரு ஃபேமிலியில் மூணு பேர் இருக்காங்கன்னா இந்த மாதிரி வாங்கினீங்கன்னா கரெக்டாக இருக்கும். அப்போ டிஃபன் வந்து அவங்களுக்கு ரவா தோ ரவா உப்புமாலாம் கொடுத்தோம்னா பிடிக்காது. அதனால் ரவாலே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக வந்து பாயாசம் அந்த மாதிரி வேறு ஏதாவது இருக்குது அப்படின்னா அதை டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக பண்ணி கொடுத்தோம் அப்படின்னா சாப்பிடுவாங்க. அதனால் ரவா வந்து ஒரு அரை கிலோ பேக்கெட்டு வாங்கிப்பேன். சேமியாவும் எப்பயுமே வந்து டிஃபனுக்கு நமக்கு தேவைப்படும். சேமியா கிண்டுறதோ இல்லை சேமியா பாயாசமோ பண்ணுறதுக்கோ தேவைப்படும்ன்றதுனால சேமியா வாங்கிப்பேன். அரிசி மாவு அரிசி மாவு கூட அந்த பச்சரிசி ரேஷன்ல இருந்து வாங்குகிறோம் இல்லையா, அந்த பச்சரிசியை வந்து அரைச்சி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா அரிசி மாவாக கூட நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அரிசி மாவு வந்து நம்ம வந்து எதுக்கு வேணாலும் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு ஸ்நாக்ஸு பண்ணணுன்னாலும் யூஸ் பண்ணிக்கலாம். அதை வச்சு நம்ம என்ன வேணாலும் குழந்தைங்களுக்கு பண்ணி கொடுக்கலாம். அந்த மாதிரி தான் இங்கே அரிசி மாவும் வேணும் அப்படின்றதுக்காக இந்த லிஸ்ட்டில் வந்து இதை ஆட் பண்ணியிருக்கேன். அதுக்கு அடுத்தது வந்து கடலை மாவு. கடலை மாவு வந்து இங்கே வந்து கடலை பருப்பு இருக்குது இல்லைங்களா, அந்த கடலை பருப்பை கூட நான் ஒரு சில நேரத்தில் வந்து கடலை மாவாக கூட வந்து அரைச்சி வச்சுக்கிட்டேன் அப்படின்னா எனக்கு இதில் வந்து அமௌண்ட்டு வந்து பணம் வந்து மீதியாகும். ராகி மாவு வந்து குழந்தைக்கு எப்பொழுதுமே வந்து ரெண்டரை வயசு குழந்தை இருக்குனால அந்த குழந்தைக்கு வந்து கூழ் கஞ்சி காசி கொடுக்குறது, அதனால் அந்த ராகியில் ஏதாவது ஒரு டிஃப்ரெண்ட்டான டிஷ்ஷு பண்ணி கொடுக்குறதெல்லாம் வந்து என்னுடைய குழந்தைக்கு நான் பண்ணி கொடுக்குறதுனால ராகி மாவு இங்கே நான் போட்டிருக்கேன். அதுக்கு அடுத்தது அவல். எங்கள் வீட்டில் எப்பொழுதுமே அவல் இருக்கும். ஏன்னா அவலில் வந்து நிறைய வெ வெரைட்டிஸ் நான் பண்ணுவேன். அந்த என்னுடைய சி ரெண்டரை வயசு குழந்தைக்குமே அவல் வந்து நான் வந்து ஸ்நாக்ஸாக கொடுக்கறதுனால குழந்தைக்கு வந்து அவல் போட்டிருக்கேன் நான் இங்கே. அவலுமே வந்து நம்ம டிஃபனுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். அவல் உப்புமா அந்த மாதிரியெல்லாம் பண்ணோம் அப்படின்னா ரொம்ப ரொம்ப அன்னைக்கு வந்து நம்ம சாப்பிடும் போது டிஃபன் வந்து சாப்பிட்றதுக்கு ரொம்ப தூண்டும். அதனால் அவல் வந்து போட்டிருக்கேன். இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா உப்பு அண்ட் சர்க்கரை வகைகள். ச அதாவது வந்து உப்பு இல்லாமல் வந்து உப்பு இல்லா பண்டம் குப்பையிலே அந்த மாதிரி வந்து கண்டிப்பாக நம்ம லிஸ்ட்டில் வந்து உப்பு இருக்கணுங்க. நான் வந்து என்ன பண்ணுவேன் அப்படின்னா கல் உப்பு வந்து ஒரு நாலு பேக்கெட்டு வாங்கிட்டு வந்துடுவேன். கல் உப்பை வந்து அதை வந்து மிக்சியில் போட்டு அரைச்சிட்டோம் அப்படின்னா தூள் உப்பாகவும் ரெடி பண்ணிக்கலாம். இந்த மாதிரி தான் வந்து நான் சால்ட்டு தனியாக வாங்குறது கிடையாது. கல் உப்பே வந்து தூள் உப்பாகவே வந்து நான் வந்து ரெடி பண்ணிக்கிறதுனால கல் உப்பு தூள் உப்புன்னு ரெண்டுமா போட்டிருக்கேன். அதுக்கடுத்தது வந்து இங்கே வந்து சர்க்கரை. சர்க்கரையும் ரேஷன் கடையிலேருந்து வாங்கிக்கிறேங்க. அதனால வந்து இதுலேயுமே வந்து எனக்கு அமௌண்ட்டு மீதி ஆகுது. அதே போல் இந்த கல் உப்பை தூள் உப்பாக மாற்றும் போது கூட எனக்கு அமௌண்ட் வந்து எவ்வளவோ மீதி ஆகுதுங்க. சர்க்கரை வந்து நான் வந்து ரேஷன் கடையிலேருந்து எவ்வளோ கொடுக்குறாங்களோ அவ்வளோ வாங்கிட்டு வந்து வச்சுட்டேன் அப்படின்னா எனக்கு வந்து அதுக்கு வந்து அமௌண்ட் வந்து கம்மியாயிடும். நாட்டு சர்க்கரை வந்து எங்கள் சித்தி வந்து இது வச்சுருக்காங்க. அதாவது வந்து அவங்க வந்து ஒரு கடை மாதிரி வச்சுருக்கனால எங்கள் சித்தி வந்து எனக்கு நாட்டு சர்க்கரை கிட்டத்தட்ட வந்து ஒரு அஞ்சு கிலோ சர்க்கரைக்கு மேலே எனக்கு கொடுத்துருக்கிறதுனால நாட்டு சர்க்கரை வந்து எங்கள் சித்தி கிட்ட இருந்தே நான் வாங்கிப்பேன். எங்கள் சித்தி வந்து எனக்கு எப்பொழுதுமே வந்து நாட்டு சர்க்கரை காலி ஆயிடுச்சு அப்படின்னா வந்து கொண்டு போ அப்படின்னு சொல்லி கொடுத்து விட்டுடுவாங்க. புளியுமே அந்த மாதிரி தாங்க. புளி வந்து மரம் இருக்குது இல்லைங்களா, மரத்துலேருந்தே ஊ அந்த உழுக்குனாங்க அப்படின்னா அவங்கக்கிட்ட போய் நீங்கள் வாங்குனீங்க அப்படின்னா அமௌண்ட்டு வந்து உங்களுக்கு எவ்வளவோ மீதி ஆகும். அந்த மாதிரி வாங்கிக்கோங்க. கடையில் போய் நீங்கள் டைரெக்டாக வாங்குனீங்க அப்படின்னா அது ஒரு அமௌண்ட்டு வரும். இந்த மாதிரி வந்து ஒரு மரத்துல இருந்து அடித்து அதை வந்து ரெடி பண்ணி விற்கிறவங்க கிட்ட நீங்கள் போய் வாங்குனீங்க அப்படின்னா உங்களுக்கு எவ்வளோ அமௌண்ட் வந்து உங்களுக்கு வந்து மீதியாகும். உங்களுக்கும் பணம் கையில் நிற்கும். தேன் தேன் கூட அப்படிதாங்க. இந்த மர மரத்துலேருந்து எடுக்கிற தேன் அந்த மாதிரிலாம் வந்து இந்த கிராமத்து பகுதியிலலாம் நாங்கள் போனோம் அப்படின்னா இந்த தேனுமே வந்து கம்மியான ரேட்டுக்கு நான் வாங்கிட்டு வந்துடுவேன். கண்டிப்பாக குழந்தைக்கு தேன் வந்து வேணும். அதனால வந்து தேன் வந்து என்னோடய லிஸ்ட்டில் எப்பொழுதுமே இருக்கும். மசாலா பொருட்கள் என்னென்ன வாங்குவேன் அப்படின்றதுனா, மசாலா பொருட்கள் எப்பொழுதுமே வந்து கடுகு, மிளகு, ஜீரகம் இது எப்பொழுதுமே நமக்கு மெயினாக தேவை. இந்த மிளகு வந்து எங்கே கம்மியாக கிடைக்குதோ, அதுவும் நல்ல குவாலிட்டியில் எங்கே கம்மியாக கிடைக்குதோ அங்கே தேடி வாங்குவேங்க. ஜீரகம், வெந்தயம் இது எல்லாமே வந்து பார்த்திங்க அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு நூறு நூறு கிராம் வாங்கி வச்சுப்பேன். அதுவே வந்து எனக்கு ஒரு ரெண்டு மாதத்துக்கு வரும்.
ஏன்னா நம்ம கொஞ்சம் கொஞ்சம் தான் நம்ம யூஸ் பண்ண போகிறோம், அதனால வரும் கண்டிப்பாக. அதுக்கடுத்தது வந்து பார்த்திங்க அப்படின்னா தனியா. தனியாவை கூட வந்து நம்ம இந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். இல்லைன்னா தனியா தூளாக கூட அரைச்சிக்கலாம். அந்த மாதிரி கூட இந்த தனியாவை வாங்கிட்டு வந்து நான் காய வச்சு தூள் பண்ணிப்பேங்க. அதனால தான் இங்கே தனியா போட்டிருக்கேன். சோம்பு இது எல்லாமே வந்து நான் ஐம்பது கிராமு நூறு கிராம் தாங்க வாங்குவேன். அதனால இந்த லிஸ்ட்டில் வந்து அதையுமே நான் சேர்த்து வச்சுருக்கேன். வரமிளகாய் வரமிளகாய் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம தாளிப்புக்கோ சரி மற்றபடி வந்து ஏதாவது வந்து தனி மிளகாய் தூள் அரைக்கிறதுக்கெல்லாம் வரமிளகாய் தேவைப்படும். அதனால் வந்து வரமிளகாயை கண்டிப்பாக நான் வாங்கி வச்சுப்பேன். பெருங்காயம் பெருங்காயம் வந்து பார்த்திங்கன்னா கட்டி பெருங்காயம் வாங்கிட்டு வந்து வீட்லேயே அதை நல்லா வறுத்து அதுவே நான் பொடி பண்ணி வச்சுருக்கிறதுனால எவ்வளவோ பணம் வந்து மீதி ஆகுதுங்க. ஏன்னா நம்ம அப்படி தூளாக வாங்கும் போது நமக்கு காசு வந்து ஹெவியாக வரும். இப்படி வந்து நீங்கள் கட்டி பெருங்காயமாக வாங்கி நீங்கள் தூள் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு அமௌண்ட்டு மீதியாகும். அதுக்கு அடுத்தது வந்து இங்கே பிரியாணி மசாலா பொருட்கள். பிரியாணி மசாலா பொருட்களில் என்னென்ன வாங்குவேன் அப்படின்னா பட்டை, கிராம்பு, ஏலக்காய். ஏலக்காய் எங்கே வந்து நமக்கு வந்து ரொம்ப குவாலிட்டியாக கொடுக்குறாங்களோ அந்த இடத்த தேடி போய் வாங்குவோம். அதே மாதிரி தான் பட்டை கிராம்பு கூட வந்து இந்த உழவர் சந்தை இதெல்லாம் நான் உங்களுக்கு லாஸ்ட்டில் சொல்கிறேன் நான் எங்கே வாங்குவேன் அப்படின்ட்டு. பிரிஞ்சி இலை வாங்க வேண்டியது இல்லைங்க. எங்கள் வீட்டு மரத்துலேருந்தே நாங்கள் வந்து இந்த பிரிஞ்சி இலையை எடுத்துப்போம். இந்த வீடியோ கூட உங்களுக்கு நான் போஸ்ட் பண்ணியிருக்கேன். கசகசா, அப்புறம் ஸ்டார் அனாச்சி இதெல்லாமே வந்து பார்த்திங்க அப்படின்னா இது வந்து பிரியாணிக்கு தேவைப்படுற பொருள் தேவைப்படுற பொருள் இல்லைங்களா, அதனால இதை நான் வாங்கி வச்சுப்பேன். எப்பயாவது வந்து கரம் மசாலா இதெல்லாம் அரைக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக எனக்கு தேவைப்படும். அதனால வந்து இதை நான் வாங்கி வச்சுப்பேங்க. எண்ணெய் வகைகள் எண்ணெய் வகைகளை என்னென்ன வாங்குவேன் அப்படின்னா ரீஃபண்ட் ஆயில் கண்டிப்பாக வாங்குவேங்க. அதுக்கு அடுத்தது வந்து இங்கே இருக்கிற பொருள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நான் செக்கில் வாங்குகிற எண்ணெய்களாக தான் இருக்கும். நல்லெண்ணெய் வந்து செக்கில் வாங்கிப்பேன், கடல் எண்ணெய் செக்கில் வாங்கிப்போம். செக்கில் வாங்கும்போது உங்களுக்கு பணம் வந்து கம்மியாகும். நீங்கள் வந்து டைரெக்டாக கடையில் போய் வாங்குனீங்க அப்படின்னா கொஞ்சம் அதிகமான அமௌண்ட் இருக்கும். இந்த மாதிரி செக்கில் விற்கிறாங்க இல்லைங்களா, அவங்களே வந்து பிஸ்னஸ் பண்ணுவாங்களா, அந்த மாதிரி ஆள்கிட்ட போய் வாங்குனீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து இதில் வந்து எவ்வளவோ பணத்தை வந்து மீதிப்படுத்தலாம். நல்லெண்ணெய் எனக்கு முக்கியமாக வந்து தோசைக்கு, அப்புறம் காரக்குழம்பு, புளிக்குழம்புலாம் வைக்கிறதுக்கு தேவைப்படும். அதனால் நல்லெண்ணெயை கண்டிப்பாக நான் வாங்கிடுவேன். கடலெண்ணெய், விளக்கெண்ணெய். விளக்கெண்ணெய் வந்து குழந்தைக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா எப்பொழுதுமே வந்து ஸ்டமக் பெயின் வந்துடும். அதில் அதை வேறு பார்த்திங்க அப்படின்னா விளக்கெண்ணெய் எல்லா மருத்துவ குணமும் இருக்குங்க. அதனால் வீடுன்ற வீட்டில் எப்பொழுதுமே விளக்கெண்ணெய் இருக்கணும். அதனால் வந்து விளக்கெண்ணெய் வந்து ஒரு க கால் கால் லிட்டர் அந்த மாதிரி வாங்கி நான் வச்சுப்பேன். நெய் நெய் வந்து இங்கே எங்கள் வீட்டுக்கு வந்து ஒரு அக்கா வருவாங்க. அவங்க வீட்டில் வந்து மாடு பண்ணை வச்சுருக்கனால அந்த பண்ணையிலேருந்து வர அந்த பாலை வந்து அவங்க நெய்யாக உருக்கி எடுத்துகிட்டு வந்து கம்மி ரேட்டுக்கு கொடுப்பாங்க. அவங்கக்கிட்ட வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு மூணு பாட்டில் நாலு பாட்டில் நான் வாங்கி வச்சுக்கிட்டேன் அப்படின்னா அதுவே எனக்கு ஆறு மாதத்துக்கு வருங்க. கண்டிப்பாக எங்கள் வீட்டில் நெய் இருக்கணும். அதனால் அந்த அக்கா கிட்ட வாங்குறதுனால இதுலேயுமே எனக்கு அமௌண்ட் வந்து எவ்வளவோ மீதி ஆகுது.
அதுக்கு அடுத்தது பட்டர். பட்டர் கூட அப்படி தாங்க, அந்த சின்ன சின்ன பீசஸாக வரும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி வந்து ஒரு பாக்ஸ்லேயே வந்து இத்தனை பீசஸ்ன்னு சொல்லி வரும் பாருங்க, அந்த மாதிரி வாங்கி வச்சுப்பேன். எப்பயாவது தோசைக்கோ தேவைப்படும் பொழுது யூஸ் பண்ணிக்கிறதுக்காக பட்டர் வந்து அந்த மாதிரி தான் நான் சேசை அந்த இதுவாக எடுக்காமல் நம்ம வந்து நிறையவும் எடுக்காமல் ஸ்மாலாகவே வந்து எடுத்துக்கலாம். தேங்காய் எண்ணெய் தேங்காய் எண்ணெய் வந்து தலைக்கு வந்து கண்டிப்பாக தேவை தேவைப்படும். எண்ணெய் வீட்டில் காய்ச்சறதுனால தேவைப்படும். சம்டைம்ஸில் வந்து மீன் குழம்புக்கெல்லாம் கூட நான் வந்து கேரளா ஸ்டைல் மீன் குழம்பு செய்யும்பொழுது கூட தேங்காய் எண்ணெய் யூஸ் பண்ணுவேன். அதனால் தேங்காய் எண்ணெயும் அந்த அந்த மாதிரி வந்து வாங்கி வச்சுப்போம், செக்கில் ஆட்டின தேங்காய் எண்ணெய். அதே போல் மிளகாய் தூள் பொடி வகைகள், இதில் வந்து நம்ம வந்து மஞ்சள் தூள் மிளகாய் தூளெல்லாம் நம்ம வாங்குவோம் இல்லையா, அந்த மாதிரி இந்த மஞ்சள் தூள் வந்து பார்த்திங்க அப்படின்னா வீட்டில் அரைக்கிறாங்க ஒருத்தவங்க, அவங்கக்கிட்ட போய் மஞ்சள் தூள் வாங்கி வச்சுப்பேன். ரேட்டும் ரொம்ப கம்மி தான் அவங்கக்கிட்ட. தனியாத்தூள் வந்து நானே அரைச்சிக்கிறதுனால எனக்கு வந்து இது வந்து கம்மியாகும், இவ்வளோ அமௌண்ட் வந்து எனக்கு கம்மியாகுது. மிளகாய் தூளும் அதே மாதிரி தான். இது எல்லாமே நான் வீட்டிலேயே ப்ரிப்பேர் பண்ணிப்பேங்க. தனியாத்தூள், மிளகாய் தூள், குழம்பு மிளகாய் தூளெல்லாம் வந்து வீட்லேயே நான் ப்ரிப்பேர் பண்ணிக்கிறதுனால இங்கே பொடி வகையில் நான் போட்டு வச்சுருக்கேன். ஆனால் இதெல்லாம் வீட்லேயே நான் ரெடி பண்ணி வச்சுப்பேன். இத்தனை ஒரு ரெண்டு கிலோ மூணு கிலோ அரைச்சி வச்சுக்கிட்டேன் அப்படின்னா அதுவே எனக்கு வரும். ஆறு மாதம் ஏழு மாதத்துக்கு வரும். கரம் மசாலாவை கூட நான் வீட்டில் அரைச்சிப்பேன். ஏன்னா இந்த வீடியோலாம் உங்களுக்கு நான் போஸ்ட் பண்ணியிருக்கேன் பாருங்கள், என்னோடய சேனலில் இருக்குது. ஜீரகத்தூள் இது எல்லாமே நான் வீடியோவாக போட்டிருக்கேங்க. மிளகுத்தூள் இது எல்லாமே வீட்லேயே ரெடி பண்ணிப்பேன். இட்லி பொடி, பிரியாணி மசாலா இது எல்லாம் நான் வீட்டில் ரெடி பண்ணுறதுனால எனக்கு வந்து இதுலேயுமே வந்து நிறைய அமௌண்ட் வந்து மீதி ஆகுது. அதுக்கு அடுத்தது நமக்கு வந்து நட்ஸு வகைகள் த தேவைப்படும் இல்லையா. நட்ஸு வகைகளில் நான் என்னென்ன வாங்குவேன் அப்படின்னா உலர் திராட்சை, பாதாம், பேர்ச்சம்பழம், முந்திரி. இதில் வந்து வால்நட்டுமே வந்து வாங்குவேன். அது எப்பயாவது ஒரு சம்டைம்ஸில் தான் வாங்குவேன். மு முக்கியமாக வாங்குறது என்ன அப்படின்னா இது வந்து மூணு ஐட்டம் தான், நாலு ஐட்டம் தான் முதல் முக்கியமாக வாங்குவேன். உலர் திராட்சை வந்து நல்ல குவாலிட்டியில் பார்த்து பாதாம், பேரிச்சம்பழம், முந்திரி எல்லாம் வந்து வாங்கிப்பேங்க. இதுலேயுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா பார்த்து வாங்கணும். பெரிய பெரிய டிபார்ட்மெண்ட் ஸ்டோரில் போனோம் அப்படின்னா அதிகமாக வாங்குவாங்க. அதனால நம்ம வந்து சின்ன கடைகளே இருக்குது, அந்த கடையில் வாங்கினோம் அப்படின்னா நமக்கு இதுலேயுமே பணத்தை வந்து மீதிப்படுத்தலாம். அதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்க அப்படின்னா தூள் வகைகள், அதாவது வந்து டீ தூள், காப்பி தூள். எப்பயுமே நம்ம வந்து வீட்டில் டீயும் காப்பி குடிக்காமல் இருக்க போகிறது இல்லை. அதனால வந்து டீ தூள் வந்து நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னா சின்ன கடையில் இந்த ஸ்டால் மாதிரி போட்டு வச்சுருப்பாங்க இல்லைங்களா, உங்களுக்கு ஒரு ஐடியா சொல்கிறேன். அந்த ஸ்டால் மாதிரி போட்டிருக்கிறவங்க கடையில் போய் நீங்கள் வந்து இந்த டீ தூள் வந்து ஒரு கால் கிலோ பேக்கெட்டு வாங்கிக்கிங்க. கடையில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா தாஜ்மஹால் டீ தூள் ஃப்ளேவருக்காக ரெண்டுத்தையும் சேர்த்து நீங்கள் வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா இதுவே உங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு மூணு மாதத்துக்கு மேலே வந்து இந்த டீ தூள் வரும். இப்படி பண்ணிங்கன்னா உங்களுக்கு நல்ல லாபம் வரும். அதுவே நீங்கள் டீ தூள் டைரெக்டாக போயிட்டு இந்த நல்ல பிராண்டடில் இருக்கிற ஒரு டீ தூளெல்லாம் வாங்குனீங்க அப்படின்னா அமௌண்ட்டு ஹெவியாக போகும். இந்த மாதிரி பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு அதில் ஃப்ளேவரும் கிடைக்கும், அதுக்கேற்ற மாதிரி டேஸ்ட்டும் கிடைக்கும். அந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். நான் அந்த மாதிரி தான் வாங்கிப்பேன். காப்பி தூளுமே அந்த மாதிரி தான். அந்த ஸ்டால் போட்டிருக்கிற இடத்துல போயிட்டு காப்பி தூள் நல்லா வாங்கி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா அந்த காப்பி தூளே வந்து நல்லா சூப்பராக மணமாக இருக்கும். நமக்கு வந்து அமௌண்ட்டுமே கம்மியாக தான் இருக்கும். அந்த மாதிரி நான் வாங்கி வச்சுக்கிறது தான். இங்கே டீ தூள் காப்பி தூளுடைய வகைகள் இதுதான். அப்பளம் ஊறுகாய் வகைகள். அப்பளம் ஊறுகாய் வகையில் வந்து எப்பொழுதுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா அப்பளம் வாங்கிடுவோம். ஏன்னா சாம்பார் சாதம்லாம் செய்யும்போது அப்பளம் எங்களுக்கு கண்டிப்பாக தேவைப்படும். அப்பளம் வாங்கிடுவோம். இந்த மீன் குழம்பு இந்த காரக்குழம்புலாம் வைக்கணும் அப்படின்னா வடகம் தேவைப்படும். அதனால் வடகம் வந்து நான் வீட்டிலேயே ரெடி பண்ணிப்பேன். வெங்காயம் வடகம் எல்லாம் வீட்டிலேயே ரெடி பண்ணிக்கிறதுனால எனக்கு வந்து கடையில் வாங்க வேண்டியது கிடையாது. மோர் மிளகாய் வத்தல் இது எல்லாமே நான் வீட்டிலேயே ரெடி பண்ணிப்பேன். அந்த பொருளை வாங்கிட்டு வந்து வீட்டிலேயே ரெடி பண்ணிக்கிறதுனால இதுலேயுமே வந்து பணத்தை மீதிப்படுத்தலாம். ஊறுகாய் வந்து பார்த்திங்க அப்படின்னா சீசனுக்கு எந்தெந்த இப்போ எலுமிச்சை பழம் சீசனுக்கு வந்து கம்மியாக கிடைக்குதோ அன்றைக்கி வந்து எலுமிச்சை ஊறுகாய் போட்டுப்பேன். மாங்காய் சீசனுக்கு கிடைக்குதோ அப்போ மாங்காய் ஊறுகாய் போட்டுப்பேன். அந்த மாதிரி சீசனுக்கு ஏற்ற மாதிரி வந்து ஊறுகாயை வந்து நான் வீட்டிலேயே வந்து ப்ரிப்பேர் பண்ணிப்பேன். பூஜை பொருட்கள் பூஜை பொருட்கள் கண்டிப்பாக சாமிக்கு வேண்டியது வந்து கணக்கு பார்க்காம வாங்கணுங்க. அதனால் வந்து தீபம் எண்ணெய், திரி, ஊதுபத்தி. இது வந்து ஊதுபத்தியெல்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா எங்கள் வீட்டுக்கு ஒரு அக்கா வந்து கொண்டு வருவாங்க. இங்கே எல்லாருக்குமே அவங்க கொடுக்குறாங்க. அவங்க கொண்டு வர ஊதுபத்தி வந்து அவ்வளோ டே சூப்பராக இருக்கும். அவ்வளோ மணமாக இருக்கும், வாசனையாக. அதனால வந்து எல்லாருமே அவங்கக்கிட்ட வாங்குறதுனால நானுமே அந்த அக்கா கிட்ட தான் ரெகுலராக வந்து ஊதுபத்தியெல்லாம் வாங்கிப்பேன். தீப்பெட்டியெல்லாம் வந்து அந்த அக்காவே கொண்டு வந்துடுவாங்க பாக்ஸில். அந்த ரேட்டுமே கம்மியாக இருக்கும். அந்த பாக்ஸோடு வர்றதுனால ஒரு லம்பாக வாங்கி வச்சுப்பேங்க. கற்பூரமும் அது எல்லாமே அவங்களே கொண்டு வந்துடுவாங்க. கற்பூரம், ஊதுபத்தி, தீப்பெட்டி எல்லாம். அதனால எனக்கு தேவையானது வந்து இந்த பூஜை பொருட்கள்லாம் அந்த அக்கா கிட்டேயே வாங்கி வச்சுப்பேன். தசாங்கம் தசாங்கம் வந்து கடையில் வாங்கிப்பேன். தசாங்கம் வந்து ஒரு பேக்கெட் வாங்கிட்டிங்கனாவே அதுவே வந்து ஒரு ரெண்டு மூணு மாதத்துக்கு வரும். தசாங்கம், சாம்பிராணி வத்தி இதெல்லாமே வந்து அந்த அக்கா கொண்டு வந்துடுவாங்க. அவங்கக்கிட்ட வாங்கிப்பேன். பச்சை கற்பூரம் பூஜை அறையில் எப்போதுமே வந்து நறுமணமாக நம்ம எவ்வளோ பூஜை அறையை வச்சுருக்கோமோ அப்போ தாங்க நம்ம வீட்டுக்கு வந்து ஐஸ்வர்யம் பெருகும். அதனால் பூஜை அறையில் எப்போதுமே பச்சை கற்பூரத்தை வைங்க. கோலம் மாவு, வீடு வந்து சுபிக்ஷமாக இருக்கணும் அப்படின்னா வீட்டு வாசலில் வந்து கோலம் போடுறது நல்லது. அதனால வந்து கோலமாவுமே வந்து கோலமாவு தயாரிக்கிற இடத்துலையே போயிட்டு வாங்கிட்டு வந்தோம் அப்படின்னா ரேட்டு எனக்கு கொஞ்சம் கம்மியாகும். இது வந்து பாத்ரூம் ஐட்டம்ஸுங்க. பாத்ரூம் ஐட்டம்ஸில் நான் என்னென்னலாம் வாங்குவேன் அப்படின்னா ஃபேஸ் வாஷ் க்ளீனிங், அதாவது லிக்விடு, ஃபேஸ் வாஷ் லிக்விட் வந்து கண்டிப்பாக வந்து வேணும். அதனால் வந்து அது ஒரு பேக்கெட் வாங்கிப்போம், அது ஒரு பாட்டில் வாங்கிப்போம். குளியல் சோப்பு குளியல் சோப்பு மோஸ்ட்லி வந்து நானே வந்து கெமிக்கல் ஷாப்பில் வாங்கிட்டு வந்து சோப்பெல்லாம் வந்து வீட்டில் ரெடி பண்ணுவேன். சம்டைம்ஸ் என்னால் வீட்டில் ரெடி பண்ண முடியல அப்படின்னா என்ன பிராண்டு யூஸ் பண்ணால் அதுக்கேற்ற மாதிரி வந்து குளியல் சோப்பு வாங்கிப்பேன். ஷாம்புமே வந்து நானுமே வீட்டில் ரெடி பண்ணுவேங்க.
இது வந்து பார்த்திங்க அப்படின்னா ஷாம்புமே வந்து வாங்கிப்போம். இதில் வந்து இந்த பாத்ரூம் ஐட்டமில் இதெல்லாம் போட்டிருக்கேன் நான். பேஸ்ட்டு எப்பயுமே பேஸ்ட்டு ப்ரஷ் இதெல்லாம் தேவை இல்லையா, அதனால் வந்து இது வந்து பிராண்டடை பார்த்து அது வந்து ஆஃபரில் வரும்பொழுது வாங்கிக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு எவ்வளவோ பணத்தை மீதிப்படுத்தலாம். துணி பவுடர் துணி பவுடரும் இந்த கெமிக்கல் ஷாப்பில் நான் வாங்கிட்டு வர்றதில் வந்து துணி பவுடர்லாம் வந்து நம்ம மிஷினுக்கு போடுற மாதிரி நான் வந்து வீட்லேயே வந்து எல்லாமே ரெடி பண்ணுவேன். நம்மளோட சேனலில் கூட இந்த வீடியோலாம் நான் போட்டிருக்கேன். பாத்ரூம் கிளீனர், அதுக்கப்புறம் க கம்ஃபோர்ட்டு, இது எல்லாமே நான் வீட்லேயே ரெடி பண்ணுவேன். இந்த விம் லிக்விடெல்லாம் கூட இந்த வீடியோ போட்டிருக்கேங்க. அது கூட நல்லா லட்சம் கணக்கில் ஓடி இருக்குது வியூஸு. அதை கூட நீங்கள் போய் பாருங்கள், எப்படி ரெடி பண்ணணுன்றதை டீட்டெயிலாக அதில் சொல்லியிருப்பேன். இது எல்லாமே நான் வீட்டில் ரெடி பண்ணுறதுனால இது எதுவுமே நான் கடையில் வாங்க வேண்டியது எனக்கு அவசியம் இல்லை. ஸ்க்ரப்பு, அதுக்கு அடுத்தது வந்து ப்ரஷ்ஷு, இது வந்து எப்பயுமே வந்து நமக்கு வந்து அது பழசாச்சு அப்படின்னா தான் வாங்குவோம். அந்த மாதிரி மட்டும்தான் வாங்கிக்கிறது. நாப்பின் வந்து எப்போதுமே ஒரு பெண்களாக இருந்தால் கண்டிப்பாக நாப்பின் வாங்கணும் இல்லையா, அதனால் கண்டிப்பாக நாப்பின் வந்து வாங்கிடுவேன். அதுக்கப்புறம் வந்து லைசாலு இதெல்லாம் இந்த லிக்விடெல்லாம் வந்து நான் வீட்டிலேயே பண்ணிடுறதுனால எனக்கு இதில் வந்து அமௌண்ட் வந்து மீதி ஆகுது. அதுக்கு அடுத்தது வந்து பேபி ஐட்டம்ஸு. எனக்கு வந்து ரெண்டரை வயசு குழந்தை இருக்கிறதுனால குழந்தைக்கு வேண்டியது வந்து பேபி லோஷன், பேபி பவுடரு, அதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்க அப்படின்னா பேபி ஷாம்பு, பேபி குளியல் சோப்பு, இது கண்டிப்பாக வாங்கணும். ஏன்னா குழந்தைக்கு வந்து பிராண்டு மாற்றி போட மாட்டேன். ஒரே பிராண்டுலேயே வந்து பார்த்திங்க அப்படின்னா குழந்தைக்கு செட் ஆகிற பிராண்டு நான் வாங்கி வச்சுப்பேங்க. அந்த மாதிரி வந்து குழந்தைக்கு வேண்டியதெல்லாம் வந்து இந்த இடத்துல நான் எழுதியிருக்கேன். அப் அதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா குழந்தைக்கு பிஸ்கெட்டு, ஸ்நாக்ஸு இது ரெண்டுமே ஆட் பண்ணியிருக்கேன். இவ்வளோ தாங்க என்னுடைய மளிகை பொருட்களில் வந்து இந்த மாதிரி தாங்க நான் வந்து பட்ஜெட் போட்டு நான் வாங்கிட்டு இருக்கேன். இதெல்லாம் எங்கே வாங்குறேன் அப்படின்னா இப்போ வந்து சின்ன வியாபாரிகள்னு சொல்லிட்டு இருப்பாங்க பார்த்தீங்களா, அந்த வியாபாரிகிட்ட போய் நீங்கள் வாங்குனீங்க அப்படின்னா நீங்கள் வந்து ரொம்ப ரொம்ப கம்மியான ரேட்டில் வாங்கலாம். இதுவே நீங்கள் டிபார்ட்மெண்ட் ஸ்டோருக்கு போனீங்க அப்படின்னா ஒரு பெரிய தொகையை கொண்டு போகணும், ஆறாயிரம் ஏழாயிரம் ரூபாய் பில்லு போட்டு உங்களுக்கு வந்து தீட்டி அனுப்புவாங்க. அந்த மாதிரி இல்லாமல் குடிசை வாரி தொழிலா தொழிலில் இருக்கிற தொழில் செய்கிறவங்க அவங்களாம் வந்து ஒரு சில விஷயங்கள் ப்ரிப்பேர் பண்ணுவாங்கல்ல, குடிசை தொழிலில் இருந்து பண்ணுறவங்கெல்லாம் வந்து ஒரு சில பொருட்களெல்லாம் வந்து அவங்களே ரெடி பண்ணுவாங்க பாருங்கள், அவங்கக்கிட்ட வாங்கலாம். சின்ன வியாபாரிகள், அதாவது ஹோல்சேல் ரேட் அப்படி சொல்லுவாங்கள்ல, ஹோல்சேல் கடைன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி கடைங்களில் போயிட்டு இந்த மாதிரி மளிகை பொருள்லாம் வந்து ரொம்ப பிராண்டாக தாங்க இருக்கும். உண்மையாகவே சொல்கிறேன், அவங்கக்கிட்டையுமே வந்து நல்ல குவாலிட்டியில் தான் கிடைக்கும். கடைங்களே எங்கள்கிட்ட வாங்கிட்டு போகிறாங்கம்மா அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஆட்கள் கிட்ட நீங்கள் தேடி போய் வாங்கினீங்க அப்படின்னா உங்களுக்கு கண்டிப்பாக உங்கள் பணம் வந்து வீண் விரயம் ஆகவே ஆகாது. இப்படி நீங்கள் அழகாக பட்ஜெட்டு போட்டு இப்படியுமே வந்து ஃபேமிலியை ரன் பண்ணிட்டு போகலாம். இதுவே இந்த இந்த லிஸ்ட்டை கொண்டு போய் நீங்கள் டிபார்ட்மெண்ட்டில் வாங்குனீங்க அப்படின்னா உங்களுக்கு அஞ்சாயிரரூபா தீட்டி அனுப்புவாங்கங்க. இப்படி தாங்க நாங்கள் வந்து சின்ன வியாபாரிகள் கிட்ட தான் நாங்கள் வந்து எங்களுக்கு தேவையான பொருட்கள் வாங்கிக்கிறோம். இந்த பொருட்கள் வந்து ரெண்டரை மாதம் மூணு மாதத்துக்குள்ளே நான் வச்சுப்பேன். அதுக்கு அடுத்தது வந்து மறுபடியும் வந்து லிஸ்ட்டு போட்டு இந்த மாதிரி போய் வாங்கிட்டு வந்துடும். இப்படி தாங்க இது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நான் இப்படி தான் பண்ணிகிட்ருக்கேன். நீங்களும் இது மாதிரி ட்ரை பண்ணுங்கன்னு சொல்ல வரல. உங்களுடைய மெத்தடில் நீங்கள் எப்படி பண்ணுறீங்க அப்படின்னு நீங்கள் பாருங்கள். ஏன்னா இந்த மாதிரி பண்ணீங்க அப்படின்னா மணி சேவ் ஆகுன்றதை தான் இந்த வீடியோவில் நான் சொல்ல வரேன். இந்த வீடியோ பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ப்ளீஸ் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.